ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லரிங் பற்றின டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நான் சந்தித்த பிரச்சனை, ஒரு பத்து பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி நான் தைக்க ஆரம்பிக்கும் பொழுது சந்தித்த பிரச்சனை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ரெகுலர் கஸ்டமர் தான். அவங்க வந்து என்ன மாதிரியான கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப வளவளன்னு ரொம்ப பழைய ப்ளவுஸ் இது. ஒரு பக்கம் பாருங்கள், பிரிஞ்சு போய் கிடக்கு, இன்னும் பக்கம் கிழிஞ்செல்லாம் வேறு இருக்குது. இதை மாதிரி இருக்க அளவு ப்ளவுஸை புதுசாக பிகினர்ஸ் வந்து தைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து வாங்க வேண்டாம். பர்ஃபெக்டான அளவு உள்ள ப்ளவுஸை நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, நான் நீங்கள் வந்து இதை வந்து என்ன தான் அயன் பண்ணி ஸ்டிப்பாக வச்சு தைச்சாலுமே கூட பர்ஃபெக்டான ஃபினிஷிங் நம்மளால் கொடுக்க முடியாது, ஸ்டிஃபாக வந்து கொடுக்க முடியாது. இதுவே நம்ம பாடி மெஷர்மெண்ட்னா நம்மளால் கொடுக்க முடியும். ஆரம்பத்தில் தைக்கிற நீங்கள் இதை மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம ஆர்வ கோளாறில் நமக்கு வந்து கஸ்டமர் கிடைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வாங்கிடுவோம். இனிமேல் அப்படி பண்ணாமல் வாங்கும்பொழுதே சரியான அளவான்னு பிரித்து பார்த்து வாங்கிக்கோங்க. இன்னொன்று ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாரீலேயே வரும் பார்த்தீங்களா, அட்டாச்சு வித் ப்ளவுஸ்ன்னு சொல்லி வரும் பார்த்தீங்களா, அதை வந்து வாங்கி போ கொடுக்கும் பொழுதே வாங்கி பிரித்து பார்த்துருங்க. பிரித்து பார்த்து ஒரு மீட்டருக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு ச தேர்ட்டி சிக்ஸ் அதெல்லாம் தைக்க சைஸ் உள்ளவங்களுக்கு தைக்கிறதுக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு மீட்டர் இருந்தால். சில சாரீலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராஸ் எல்லாம் போகும். அப்படி இருக்கும்பொழுது தைக்க முடியாது. நீங்கள் பார்த்துட்டு அப்போவே அவங்கக்கிட்ட வந்து சொல்லிடலாம், இதில் வந்து தைக்க முடியாதுங்க அப்படின்ட்டு. நம்ம பார்க்காம நம்ம பாட்டுக்கு தைச்சிடலாம் வாங்கி வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து கிராஸாக இருக்கும், பத்தாமல் போகும், ஸ்லீவ்லலாம் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய வந்து மோஸ்ட்லி ஸ்லீவில் வந்து ஜாயின் போட்டு தைக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். காரணம் என்னென்னா, அதுவே வந்து நமக்கு வந்து பெரிய தலைவலியாக இருக்கும். தைக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டே நமக்கு வந்து போயிடும். இது வந்து பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். தைக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டே நமக்கு வந்து போயிடும். அங்கங்கே ஜாயின் பண்ணி பண்ணி தைக்கணுன்னா கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் அவாய்ட் பண்ண பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.